A S M INFO YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற கற்கள், பொதுவாக சிறுநீரகம் கழிவை வெளியேற்றக்கூடிய ஒரு உறுப்பாக இருக்கிறதுனால, குறிப்பாக தண்ணீரில் கரையக்கூடிய உப்புகளை வெளியேற்றி உடலுக்கு தேவையான சத்துக்களை உடலுக்குள் வைத்து உடலுக்கு தேவையற்ற கழிவுகளை, குறிப்பாக தண்ணீரில் கரையக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய மிகவும் முக்கியமான ஃபில்டர் அமைப்பை கொண்ட உறுப்பாக இருப்பது தான் சிறுநீரகம். அப்போ அந்த ஃபில்டர் அமைப்பை கொண்டிருக்கக்கூடிய உறுப்பாக சிறுநீரகம் இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும்? நாம் எதை வடிகட்ட முயற்சி செய்தாலுமே அதில் எவ்வாறு அந்த ஃபில்டரில் ஒரு படிமங்கள் போய் சேருகிறதோ அதே போல் விதவிதமான படிமங்கள், கால்சியம் சார்ந்த, புரதம் சார்ந்த, ஆக்சலேட் உப்புகள் சார்ந்த படிமங்கள் அதில் போய் சேரும்போது சேருகின்ற அந்த படிமங்கள் எல்லாம் நம்ம உடம்புல மீண்டும் சிறுநீரகத்துடைய அழுத்தத்தால் கழிவுகளாக வெளிவரக்கூடிய, கற்களாக வெளிவரக்கூடிய ஒரு நிலை நம்ம உடம்புல ஏற்படும் போது நமக்கு வெளிவரக்கூடிய கழிவுகளாக இருக்கக்கூடியவைக்குத்தான் சிறுநீரக கற்கள்னு பேர். சிறுநீரக கற்கள் பொதுவாகவே நம்ம உடம்புல தினம் தினம் உருவாகுவதும் நம்ம உடம்பிலிருந்து தினம் தினம் வெளியேறுவதும் ஒரு இயற்கை நிகழ்வு தான். ஆனால் சில நேரங்களில் அந்த சிறுநீரக கற்கள் வெளியேற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டாலோ அல்லது சிறுநீரகத்தில் ஒரு அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு சிறுநீரகம் சிறுநீரகம் அதை வெளியேற்ற முடியாமல் சிரமப்படக்கூடிய அளவுக்கு சிறுநீரகத்தில் ஒரு பாதிப்போ பலவீனமோ ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்குது அப்படின்னா அந்த நிலையில் தான் வலிகளும் வேதனைகளும் தொற்றுக்களும் சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல்களும் ஏற்படும் போது அது என்ன அப்படிங்கிற ஒரு தேடுதல், ஒரு புரிதலுக்காக நாம் மருத்துவர்கிட்ட போகிறோம். சிறுநீரக கற்களை கரைத்து வெளியேற்ற ஐந்து சுலபமான வழிகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல் வழி இளநீர் கஷாயம். இது என்னோட ஃபேவரட். நிறைய நிகழ்ச்சிகளில் இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கு சிறுநீரக கற்கள் ஏற்படும் போது கற்களை கரைப்பதற்கு அறுவை சிகிச்சை தேவையா, கற்களை உடைப்பதற்கு லித்தோட்ரோஃபி போன்ற நவீன சிகிச்சைகள் தேவையாங்கிற குழப்பங்கள் ஒருபுறம் இருந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் சிறுநீரக கற்கள் ஏற்படுகின்ற சிரமங்கள் நம்மை பாடாய்படுத்துவதை பார்க்கிறோம். அப்போது சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்களை வெளியேற்றி சிறுநீரகத்தை காப்பாற்ற, சிறுநீரகத்தை ஆரோக்கியப்படுத்த நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளில் முதல் முயற்சி எது அப்படின்னா இளநீர் கஷாயம் தான். அது என்ன இளநீர் கஷாயம்? ஒரு இளநீர் வாங்கிட்டு வாங்க, ஓடோடு வாங்கிட்டு வாங்க, தலை சீவுங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு மூடி அப்படியே வச்சுருங்க. இதை இரவு முழுவதும் அப்படியே ஊற வச்சுட்டு காலையில் எழுந்த உடனே வடிகட்டி, அந்த வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த இளநீர் கஷாயத்தை குறைந்தது ஏழு நாட்கள் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க.
கற்களுடைய அளவு குறைவாக இருக்குது அப்படின்னா, அதாவது இரண்டு மில்லிமீட்டர், மூன்று மில்லிமீட்டர், ஐந்து மில்லிமீட்டர் வரை இருக்கக்கூடிய கற்களுக்கு இந்த இளநீர் கஷாயம் மிகச்சிறந்த அருமருந்துன்னு நம்ம சொல்லலாம். இதை தொடர்ந்து சாப்பிட்டால் சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்கள் கரைந்து போவதும், சிறுநீரக கற்கள் கரைந்து போன பிறகு கூட இந்த கஷாயத்தை தொடர்ந்து நாம் சாப்பிடும்போது மீண்டும் மீண்டும் சிறுநீரக கற்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இது இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இரண்டாவது, இன்னைக்கு பீன்ஸ் கஷாயம்னு சொல்லுவோம். என்னுடைய அனுபவத்தில் இந்த சிறுநீரகத்துக்கு கற்களுக்கு கொடுக்கக்கூடிய இளநீர் கஷாயத்திற்கு பிறகு பீன்ஸ் கஷாயம் மிகச்சிறந்த ஒரு உணவு. மல்டிபிள் ஸ்டோன் சொல்லக்கூடிய நிறைய கற்கள் சிறுநீரகத்தில் இருக்கும்போது அந்த ஸ்டோன் ஒரு அடைப்பையோ சுருக்கத்தையோ உருவாக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும்போது அவற்றை மாற்ற நாம் எடுக்க வேண்டிய முயற்சி தான் இந்த பீன்ஸ் கஷாயம். இது என்ன பீன்ஸ் கஷாயம்? ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணீர் எடுங்க. அதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நம்ம நீட்டாக பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பீன்ஸ் எடுத்து நல்லா சாப் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போட்டுருங்க. ஒரு தட்டு போட்டு மூடி அதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஒரு லேசான சூடில் வைத்து வேக வைங்க. வெந்து இருக்கக்கூடிய அந்த பீன்ஸை அப்படியே எடுத்து மிக்சரில் போட்டு அரைத்து கூழாக செய்து இந்த பீன்ஸ் கஷாயத்தை ஒரு ஒரு வார காலம் காலையில் வெறும் வயிற்றில் இல்லை, காலை ஒரு ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கிட்டே இருங்க. இதை ஒரு ஒரு வார காலம் செய்யும்போது ஒவ்வொரு முறை சிறுநீர் கழிக்கும் போதும் நோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கற்கள் வேகமாக வெளியேறுவதும் உடைந்து வெளியேறுவதும் கரைந்து வெளியேறுவதையும் நம்ம பார்க்க முடியும். எவ்வாறு இளநீர் கஷாயம் ஒரு சிறந்த மருந்தாக இருக்கிறதோ, எவ்வாறு பீன்ஸ் கஷாயம் ஒரு சிறந்த மருந்தாக இருக்கிறதோ, அதே போல் மற்றும் ஒரு வகையில் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சுலபமான வீட்டிலேயே இருக்கக்கூடிய அருமருந்து தான் சோம்பு நீர்னு சொல்லுவோம். சோம்பு நம்ம எல்லாருக்கும் தெரியும், பெருஞ்சீரகம் பச்சை நிறத்தில் இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இதை நாம் வீட்டில் ஒரு அசைவ உணவு சாப்பிடும்போதோ அல்லது ச செரிக்க முடியாத உணவு சாப்பிடும்போதோ ஹோட்டல்களில் இனிப்பாக மாற்றப்பட்ட அந்த சோம்பை நம்ம பார்க்கிறோம். அந்த சோம்பு ஒரு இருபது கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு லிட்டர் தண்ணீரில் இட்டு நன்றாக கொதிக்க வைத்து அதை அரை லிட்டராக குறைத்து வடிகட்டி ஒரு ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சுங்க. இந்த சோம்பு கஷாயத்தை காலையிலிருந்து மாலை வரை அப்பப்போ ஒரு டீ குடிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. இதை குடிக்க ஆரம்பிக்கும் போது என்னாகும், நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அந்த கற்கள் குறைந்து கரைந்து வெளியேறுவது போல ஒரு சிறுநீர் பெருக்கியாக இது செயல்பட்டு உடலில் இருக்கக்கூடிய கழிவாக தேங்கி கிடக்கக்கூடிய நீரை வேகமாக அடித்து வெளியேற்றுவது போல வெளியேற்றக்கூடிய ஒரு முயற்சியை இது செய்யும் போது மிகப்பெரிய அளவில் கற்கள் வெளிவருவதும் அடிக்கடி கற்கள் ஏற்படுகின்ற நிகழ்வு இல்லாமல் இருப்பதும் பிரயாண காலங்களிலோ அல்லது மற்ற காலங்களிலோ நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய தேங்கக்கூடிய கழிவாக இருக்கக்கூடிய நீர்ச்சத்துக்களும் கழிவாக இருக்கக்கூடிய மற்ற உப்புச்சத்துக்களும் உடலை விட்டு வெளியேறுவதை பார்க்க முடியும். இளநீர் கஷாயத்தை போல பீன்ஸ் கஷாயத்தை போல இந்த சோம்பு கஷாயம் மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம்.
நான்காவது மாவிலிங்க மரப்பட்டை குடிநீர்னு சொல்லுவோம். பொதுவாக தமிழ் மருத்துவத்தில் இந்த மாவிலிங்க மரப்பட்டையுடைய மருத்துவ குணங்களை பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் சிறுநீர் மண்டலத்தில் ஏற்படுகின்ற தொற்றுக்களையும் சிறுநீர் மண்டல நோய்களையும், ஏன் இன்றைக்கு சிறுநீரக மண்டலத்தை ஆண்களை பாதிக்கக்கூடிய நோயாக இருக்கக்கூடிய ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் சார்ந்த நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு மருந்தாக ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட மருந்தாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா மாவிலிங்க மரப்பட்டை குடிநீர் தான். மாவிலிங்க மரப்பட்டை அப்படின்னு நாட்டு மருந்து கடை கடைகளில் கேட்டாலே நமக்கு கிடைக்கும். ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு மாவிலிங்க மரப்பட்டையை முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை நூறு மில்லி, மாலை ஒரு வேளை நூறு மில்லி உணவுக்கு முன்பு சாப்பிடும்போது இந்த ஆக்சலேட் வகை ஸ்டோன்கள் உடைந்து கரைந்து வெளியேறுவதை நம்ம பார்க்க முடியும். இவை அனைத்துக்கும் மேலே ஐந்தாவது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு இந்த முயற்சிகள்லாம் செய்து கூட எனக்கு சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்கள் கரையவில்லைன்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா ரினோன் மாத்திரைகள் பொதுவாக இணையத்தில் கிடைக்கக்கூடிய மிகச் சுலபமான நல்ல உயரிய ஆயுர்வேத மருந்து. இந்த ரினோன் மாத்திரைகளை காலை இரண்டு இரவு இரண்டு உணவுக்கு முன்பு இளநீர் கஷாயத்தோடோ பீன்ஸ் கஷாயத்தோடோ மாவிலிங்க மரப்பட்டை கஷாயத்தோடோ சோம்பு குடிநீரோடோ தொடர்ந்து ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தாலே கற்களுடைய தீவிரம் குறைவதும் கற்கள் தேங்கி கிடக்கக்கூடிய ஃபில்டரில் இருக்கக்கூடிய அடைப்புகள் மாறுவதும் உடல் ஆரோக்கியம் அடைவதையும் நாம் பார்க்க முடியும். அறுவை சிகிச்சை இல்லாத தீர்வு சிறுநீரக கற்களுக்கு சாத்தியம்தான். முறையாக புரிந்து கொண்ட சிறுநீரக கற்களை இன்றைக்கு இந்த வழிமுறைகளை பின்பற்றி அறுவை சிகிச்சை இல்லாத நீக்கி ஆரோக்கிய பெருவாழ்வு நம்மால் வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.